வணக்கம். நம்ம சேனலில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிவில், அதாவது வீடு கட்டுறதை பற்றியான நிறைய விஷயங்களை பற்றி நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து கேட்குறீங்க. அதனால என்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்லையே வந்து Guru Civil அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வைஸில் வந்து நம்ம என்னென்னா ஒரு வீடு கட்டுறதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அதை வந்து நம்ம என்னென்னா Guru Civil அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வச்சு நம்ம புது சேனல்லாம் நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணல, ஒரே சேனலில் அந்த டாப்பிக்கில் நம்ம விதத்தில் நம்ம பண்ணுறோம். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சமீப காலத்தில் வந்து என்னது அப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரிக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மட் பிரிக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம AAC பிளாக் அப்படின்னு இருக்கலாம், இல்லை அப்படின்னா இன்டர்லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிக்காக இருக்கலாம். இந்த நாலு விதமான பிரிக்குகள் இருக்குது. அந்த மட்டில் வந்து இன்டர்லாக்கிங்னு சொல்லுவாங்க, மட் பிரிக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதில் இன்டர்லாக்கிங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு என்னென்னா காங்கிரீட் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிக்கும் இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை நம்ம அடிப்படையில் பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து காலம் பீம் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த காலத்துக்கும் பீமுக்கும் நம்ம வீடு நம்ம கட்டும்போது என்ன காங்கிரீட், அதாவது மேலே இருக்கக்கூடிய அந்த ரூஃபில் இருக்கக்கூடிய லோடு பீம் வழியாக டிரான்ஸ்ஃபர் ஆகி என்னது காலம் வழியாக என்னென்னா நமக்கு வந்து ஃபவுண்டேஷனுக்கு வந்து நம்மளுக்கு போகுது. ஓகே, ஃபவுண்டேஷன் மீன் நம்ம கிரவுண்டுக்கு போகுது லோடு. அப்போது நம்மளுக்கு வந்து என்னென்னா அந்த வால் இருக்குல்ல, அந்த வால் வந்து என்ன செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோடை வந்து என்ன செய்யலை, இந்த வால் வந்து லோடை எடுக்கலை. ஓகே, ஆனால் லோடு பியரிங் வால்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா நம்ம முதல் சொன்னது வந்து என்ன ஃப்ரேம்டு வால், லோடு பியரிங் வால்னு சொல்லுவாங்க. அந்த லோடு பியரிங் வால் அப்படின்னு சொல்லக்கூடியது வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம காலம் பீம் ப்ரொவைட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா காங்கிரீட் வந்து வாலில் மேலே நம்ம வரும் ஃபவுண்டேஷன் இருக்கும். அப்போ நம்ம அந்த லோடு மேலே வரக்கூடிய அந்த லோடை வந்து எது எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்ட்ரக்சர், அதாவது பீம் நம்ம வால் இருக்குல்ல, வால், அந்த வால் எடுத்து நமக்கு கிரவுண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். அப்போது நம்மளுக்கு இப்போ இதில் என்ன தெரிய வேண்டிய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாலுக்கு வந்து நம்மளுக்கு வாலுக்கு வந்து நம்ம அந்த வால் லோடை எடுக்கும்போது இந்த மாதிரி லோடு பியரிங்க்கு என்ன நம்ம Bricks யூஸ் பண்ணலாம், நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு வந்து என்ன விதமான பிரிக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோ. என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எக்கனாமிக்கலாகவும் இருக்கணும். ஒரு Construction, அதாவது சிவிலை பற்றி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம படிக்கும்போது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இந்த அட்வான்டேஜ் அதிகமாக இருந்துன்னா அதை நம்ம பயன்படுத்துவோம், டிஸ்அட்வான்டேஜஸ் குறவாக இருக்கணும். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் இல்லாமல் இருக்காது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து ரோடு எடுத்துக்கிடுவோம். அந்த ரோடு எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான ரோடு நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஒன்று வந்து காங்கிரீட் ரோடு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவோம், இன்னொன்று வந்து என்ன பிட்டுமன் ரோடு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த பிட்டுமன் ரோடுக்கு செலவு குறவு, உழைப்பும் குறவு. நல்லா புரிஞ்சுக்கணும். பிட்மன் ரோடுக்கு செலவும் குறவு, உழைப்பும் குறவு. நம்ம காங்கிரீட் ரோடை எடுத்து பார்த்தீங்கன்னா செலவு அதிகம், ஆனால் உழைப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40லேருந்து 50 வருஷம். அப்போது இந்த நமக்கு எந்த இடத்துல எந்த ரோடு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடியது முடிவெடுக்கக்கூடியது எக்கனாமிக்கில் பொறுத்து நம்ம அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அடுத்தபடியாக அதே மாதிரி வீட்டுக்கு நம்ம வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இன்டர்லாக்கிங் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. Interlocking system. இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து என்னன்னா இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாமா அப்படின்னு நமக்கு தெரியல. என்ன மேட்ரு அப்படின்னா, ஒரு ஸ்கில்டு லேபர் வந்து என்னன்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துக்கு தேவைப்படுறாங்க. ஸ்கில்டு லேபர் வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துக்கு தேவைப்படுறாங்க. ஆனால் அதே மாதிரி அதே இதில் நார்மல் இது இருக்குது. அதே மட்டு பிரிக்கில் வந்து இன்டர்லாக்கிங் இல்லாமல் நார்மல் நம்ம சும்மா நம்ம தூக்கி கல்லை வைக்க மாதிரிப்பட்ட செங்கல் இருக்குது. நம்ம அதாவது சாந்து யூஸ் பண்ணி நம்ம பண்ணுவோம். சாந்து மீன்ஸ் நம்ம சிமெண்ட் மார்ட்டர் தான் நான் சொல்கிறேன். டெக்னிக்கலாக சொன்னால் சிமெண்ட் மார்ட்டர், நம்ம ப்ராக்டிக்கலாக சொன்னால் நம்ம அதை என்ன சாந்துன்னு சொல்லுவோம், கொத்தனார் பாஷையில் சொல்லுவோம். அதில் வந்து என்ன நார்மலாக வச்சு கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது இது மாதிரி இருக்குது. ஓகே, இப்போது நம்ம இந்த AAC பிளாக்கு, இந்த AAC பிளாக்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, லோடு பியரிங் வாலுக்கு AAC பிளாக்கு செட் ஆகாது. நிறைய பேர் டீலர்ஷிப்பாக இருப்பாங்க. அவங்களாம் சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதில் சார் அதில் ஒரு ஹெச்டி பிளாக்னு ஒன்று இருக்குது, அது வந்து செட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் லோடு பியரிங் செட் ஆகலைன்னு என்ன ஆகும்னா கிராக் ஃபார்ம் ஆகும். அந்த கிராக் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பில்டிங்க்கு ஸ்ட்ரென்த் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் தயவு செய்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருந்தனால் நீங்கள் AAC பிளாக் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்று பிரிக்கை யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னு சொன்னால் மட் பிரிக்கு இதை யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா காங்கிரீட் பிரிக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நார்மல் பிரிக்குக்கும் இந்த மட் பிரிக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்ப்போம். இந்த காங்கிரீட் பிரிக்கு சாரி நம்ம சாதா பிரிக்குக்கும் மட் பிரிக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதா பிரிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7,000 ரூபாயில இருந்து ஒரு 8,000 ரூபாய்க்குள்ள வர இருக்குது, டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் சேர்த்து. அதே இது மட் பிரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய டைம்ல நம்மளுக்கு வந்து மூணு விதமான கல்லுகள் இருக்குது. ஒன்று 4 இன்ச்சு கல், 4.5 இன்ச்சு கல், ஒன்று 6 இன்ச்சு கல், ஒன்று 8 இன்ச்சு கல் அப்படின்னு சொல்லி மூணு விதமான கல்லுகள் இருக்குது. இதில் என்னென்னா ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இப்போ 8 இன்ச்சு கல்லுனா கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா இருக்கும், 6 இன்ச்சு கல்லுனா ஒரு 40 42 ரூபா இருக்கும். இதெல்லாம் நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக இதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, அப்போ சாதா பிரிக்குக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு இதில் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி இருக்கும். அதுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 சென்டிமீட்டர். கிட்டத்தட்ட நம்ம சொல்ல போனால் ஒரு ஒரு 4 6 ஒரு 7 இன்ச்சு தான் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு 12 இன்ச்சு இருக்கக்கூடிய கல். வீதி அதே மாதிரி தான். இப்போ என்னன்னா நம்ம இப்போ 2 அடுக்கு கெட்டு கட்டும் போது ஒரு கல் எடுத்து வைக்கிறதுக்கும் அங்கே 2 கல் கட்டுறதுக்கும் ஒன்று வித்தியாசம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மட் பிரிக்கில் வந்து என்னன்னா பிளாஸ்டரிங் பண்ணலாமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கலாம். மட் பிரிக்கில் வந்து பிளாஸ்டரிங் பண்ணுறதும் பண்ணாததும் அவரவர் விருப்பம். ஆனால் பண்ணாமல் விட்டாலும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு டேம் ப்ரூஃபிங் பெயிண்டிங் வந்து நம்ம வந்து என்னென்னா செவுத்துல வந்து நம்ம வந்து வெளி சைடு, அதாவது எக்ஸ்டீரியர் வாலில் வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம அதை சேஃப்டி பண்ணிக்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிக்கலாம், தப்பு இருக்காதுல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 பிரிக்கில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் இருக்குது. ஓகே, நம்ம வந்து என்னென்னா இந்த விஷயத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் உள்ள ரேட்டு டிஃப்ரென்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபாய் ஆகுதுங்க. ஒரு Construction இல் ஒரு பிரிக்கு வச்சு கட்டும்போது 2000 ரூபாய் ஆகுது அப்படின்னு சொன்னால் இதில் வந்து உங்களுக்கு 1800 இந்த மாதிரி ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபாய் லெஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு. காரணம் என்னென்னா ஒர்க் வந்து ஸ்பீடாக நடக்கும், பிளாஸ்டரிங் செலவு குறைவு, இந்த மாதிரி இருக்கனால வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் குயிக்காக போகும். ஓகே, இதுதான் இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம். இது போக இது டீட்டெயிலாக வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.